பிறக்கிறப்போ நாங்கள் ஆண் குழந்தைகளாக தான் பிறக்கிறோம். ஆனால் அதையே நாங்கள் வந்து அறுத்து வீசுகிறப்போ, அதை நான் பார்க்குறப்பெல்லாம், என்னை குளிக்கிறப்போ நான் பெண் இல்லை, பெண் இல்லை, என் மனசு சொல்லுது, என் மூளை சொல்லுது. மிகப்பெரிய பிரயத்தனம் வந்து இந்த ஆண் உறுப்பை எடுத்து விடுறது தான் வந்து மிகப்பெரிய பிரயத்தனம்.
எங்க பெத்தவங்களை மனசு கஷ்டப்படுத்துறது எங்களால தாங்கிக்க முடியல கோபி சார்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில எங்களுக்கு அன்பு அரவணைப்பு அதிகம். நல்ல ஹை லெவல்ல இருக்கவங்க அன்பே கிடையாது.
முகத்துல ஒரே ஒரு முடி கண்ணாடியில தெரிஞ்சா கூட அதை எடுத்துடணும்.
என்ன சொல்றீங்க?
அது எப்படி எடுத்துடணும்? நாங்க வந்துட்டு பிளேடு அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்குன்னு ஒரு பிளக்கர்னு ஒன்று இருக்கும். ஐப்ரோ த்ரெட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிளக்கர். அந்த பிளக்கர்ல அதை பிடிச்சி ஒரு ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு அந்த ரோமம் கூட வெளியே தெரியக்கூடாது. பஸ்லயோ இல்லை யாராவது ஒருத்தர் வந்துட்டு நம்மளை கண்டுபிடிக்காம பக்கத்துல ஒரு கேர்ள் வந்து அமைதியா உட்கார்ந்திருந்தா வச்சுக்கோங்களேன், அதை விட சந்தோஷம் உலகத்துல எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
இல்ல இதான் நான் கேக்குறேன், இந்த ஃபீல் தான் கேக்குறேன்.
ஒரு பொண்ணு விடுங்க, பொண்ணு கூட எங்களுக்கு வந்துட்டு பொண்ணு வந்து எங்களுக்கு வந்து எதிர்பால் இல்ல, சமப்பால். ஒரு பையன் உங்களை மாதிரி ஒருத்தர் வந்துட்டு எங்களை கண்டுபிடிக்காம மேம் கொஞ்சம் நகருங்க, இல்ல அக்கா கொஞ்சம் நகருங்கன்னு சொல்லிட்டா வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே,
கொஞ்சம் சைட் அடிச்சுட்டா வச்சுக்கோங்களேன், நம்ம அவ்வளவு அப்படி ஒரு பெண்ணா இருக்குமா சொல்லிட்டு அதுதான் ஒரு பூரிப்பா. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளவு நாங்க வலிகளை தாங்கிறதா நான் ஃபீல் பண்றேன்.
காலையில எந்திரிச்சு முதல்ல வந்து புருஷனுக்கு சோறாக்கணும், அவனுக்கு பணிவிடை செய்யணுங்கிற அவசியம் இல்ல.
ரொம்ப பிரமாதம்.
ரெண்டாவது, ஐயோ என் புள்ள ஸ்கூலுக்கு போகணும் காலேஜுக்கு போகணுங்கிற டென்ஷன் இல்ல. காலையில ஹாயா எந்திரிப்போம், காஃபி போட்டு கொடுப்போம். நாலு பேர் குழுவா சேர்ந்து பாத்திரம் விளக்குறதா இருந்தாலும் குழுவா சேர்ந்து செய்வோம், சமைக்கிறதா இருந்தாலும் குழுவா சேர்ந்து செய்வோம். திடீர்னு ஒரு டிவியில பாட்டு வருதா, எல்லாம் சேர்ந்து அப்படியே விட்டுட்டு வந்து டான்ஸ் ஆடுவோம்.
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
பார்லர்ல ஒரு வாரத்துல நார்மல் லேடிஸ் பாத்தீங்கன்னா டூ த்ரீ டேஸ் வருவாங்க.
அதுக்கு என்னப்பா?
ஆனா நாங்க வீக்லி ஃபைவ் டேஸ் அங்கதான் இருப்போம்.
தெரியுது.
ஆனா எங்களை விட நீங்க தாங்க செலவு பண்றீங்க அப்படின்வாங்க. அதுக்கு நான் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவேன். இப்ப நூறு லேடிஸ் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு லேடிஸ் ஒருத்தி ரொம்ப அழகா இருப்பா. அவளை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க? ஓ பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கு.
அப்போஸ்.
ஆனா நூறு பொண்ணுங்களுக்கு நடுவுல ஒரு திருநங்கை போனா அவ பாரு மச்சி, அவ எப்படி பிறந்திருப்பான்னு தெரியல, ஆனா எப்படி வளர்ந்து இப்ப எப்படி மாறி நிக்கிறா,
நல்லா தான் இருக்கா, சும்மா திம்முன்னு.
அப்ப எவ்வளவு நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா ஒரு திருநங்கைன்னு சொல்லிக்கிறதுல வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமை.
இது என்ன பிரமாதம்?
பிறக்கிறப்போ நாங்கள் ஆண் குழந்தைகளா தான் பிறக்கிறோம், ஆண் உறுப்போட தான் பிறக்கிறோம். அப்பா அப்பா அம்மா எப்படி கொஞ்சுவாங்க, கண்ணே மணியே நவரத்னமே எல்லாம் கொஞ்சுவாங்க. ஆனால் அதையே நாங்கள் வந்து அறுத்து வீசுறப்போ அது எவ்வளோ பெரிய வலியும் வேதனையும். பெற்றோர்கள் அதில் கனவுகள் அதில் குலைஞ்சு போயிடும். நாங்கள் எங்களோட பெண் தன்மை அடையிறதுக்காக உடல் ரீதியாக உணர்வு ரீதியாக எவ்வளோ பெரிய பாதிப்புகளை நாங்கள் அடையிறோம்.
மனசு மட்டும் உடையக்கூடாது.
மிகப்பெரிய பிரயத்தனம் வந்து இந்த ஆண் உறுப்பை எடுத்து விடுறது தான் வந்து மிகப்பெரிய பிரயத்தனம்.
அழுது புலம்புறதை விட சிரிச்சுட்டே விலகிடுறது நல்லது.
அதை நான் பார்க்குறப்பெல்லாம், என்னை குளிக்கிறப்போ நான் பெண் இல்லை, பெண் இல்லை, என் மனசு சொல்லுது, என் மூளை சொல்லுது.
அதை எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட தான் எந்த ஒரு திருநங்கையும் உருவாகுறாங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மன நிறைவு ஒவ்வொரு திருநங்கைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
யாரெல்லாம் இதுல ரொம்ப அழகு உங்களுக்கு தெரிகிறார்? முதல் மூன்று அழகான பெண்களை நீங்க இப்ப சூஸ் பண்ணுங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
யாரு?
அவங்க தான்.
வாங்க கீழே வாங்க.
நான்சி, நான்சி தானே?
இந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்டேன்.
ஃபாதரை கூப்பிட்டீங்க. ஓகே.
எக்ஸாக்டா நான் உங்களை பார்க்கும்போது ஒரு டிபிக்கல் உமன் பக்கத்துல தான் உட்காந்துருக்கேன்னு நினைச்சேன்.
ஆஹா.
ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க திருநங்கை எப்படி
நீ கலகஸ்தப்பா.
ஆக்சுவலா நீங்க செலக்ட் பண்ண ஸ்பீட பார்த்தா இப்ப நான் கூப்பிட்ட பிறகு செலக்ட் பண்ண மாதிரியே தெரியல எனக்கு. இல்ல
கரெக்டா கட்டுப்பிட்டா.
இதுல யாருக்கு தாய்மை முகம் ரொம்ப இருக்குன்னு நினைக்கிறேன்?
அவங்களுக்கு.
நீங்க தாய்மை முகம். ஓகே.
இவங்களை பார்த்தோன்னா நான் அம்மான்னு நினைச்சிட்டேன்.
அம்மா மாதிரியே தோணுச்சு.
அம்மா மாதிரியே தோணுச்சு.
ஒரு அம்மாவின் முகம். குட்.
தெய்வமே.
இன்னொருத்தர் ஒரு தாய்மை முகம் வேற யாரா இருக்கு? சுதா. ஓகே, சுதா தாய்மை முகம்.
தெய்வமே.
ஒரு தாய்மையின் முகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு பையன் சொல்றப்ப அதை கேட்கிறப்போ எப்படி இருக்கு?
இந்த பையனை முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்னுடைய அக்கா பையன், என்னுடைய அண்ணன் பையன் கூட என்ன சொல்லல. அது வந்துட்டு இவன் சொல்லும் போது எனக்கு இந்த உலகமே சொல்ற மாதிரி இருக்கு.
How do I tell you?
கால்ல இருந்து தலை வரைக்கும் ஒரு ஜில்லுன்னு இருக்கு. என்ன தொட்டு பாத்தீங்கன்னா வேர்க்குது.
என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பெண் முகம்?
எனக்கு வந்து ஒரு சீசனுக்கு ஒரு முகம் பிடிக்கும்.
என்ன சொல்றீங்க?
சுதா பட்டாசு தான்.
கரெக்ட்.
டப்பு டப்பு டப்பு.
என்னோட ஃப்ரெண்டுக்கு தெரியும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அதாவது நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்ல வந்துட்டு லக்ஷ்மி ரொம்ப பிடிக்கும். லக்ஷ்மியோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அப்படியா விஷயம்.
அவங்க ஒரு படத்துல வந்து குழந்தை பத்துக்கிற சீன் ஒன்று வரும், என்ன இருக்கான் I think.
ஆஹா.
அதுல வந்து பிரபு வந்து அவங்கள கூட்டிட்டு போய் கட்ட வண்டியில படுக்க வச்சிருப்பாரு, குழந்தை பிறக்கும்.
சரி.
எனக்கு வந்துட்டு அந்த எக்ஸ்பிரஷன், எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் எங்க சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
நான் வந்துட்டு ட்ரௌசர் சட்டெல்லாம் போட்டிருப்பேன். இப்போ வந்து எனக்கு அந்த லக்ஷ்மியோட எக்ஸ்பிரஷன் வந்துட்டு அந்த படத்துல அந்த பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த கட்ட வண்டி ரெண்டு பக்கம் புடிச்சிட்டு இருப்பாங்க, பிரசவம் நடக்கும்.
நீ என்ன சொல்ற,
நான் காலையில பாத்ரூம்ல அந்த மாதிரி பண்ணுவேன். Very sorry to say.
நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு.
ஆனா இதுல சிரிப்பு மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெண்ணாக வேண்டும் என்ற தவிப்பு, ஏக்கம், அப்பா நிறைய இருக்குங்க.
விஜயசாந்தி மேடம் வந்துட்டு ஒரு படத்துல மன்னன் நினைக்கிறேன், அதுல வந்துட்டு அவங்க ஆண்களை மதிக்கவே மாட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ரஜினிகாந்த் சார் வந்துட்டு அவங்கள பாப்பாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, தூரமா போய் லைட்டா பார்ப்பாங்க அவர் பாக்குறாரான்னு.
Good morning, good morning, good morning, good morning.
அதே மாதிரி என் தெருவுல நான் நடப்பேன். அந்த படம் அந்த சீசன்ல அப்பவும் நான் ட்ரௌசர் தான் போட்டிருந்தேன். என் தெருவுல யாரும் என்ன பார்க்க மாட்டான். என்னுடைய உணர்வு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
நான் பாக்குறதா நினைச்சுக்கிட்டு நான் அப்படியே நெஞ்சு நிமித்தி நேரா நடப்பேன்.
ஆஹா.
அந்த லாஸ்ட்ல போய் திரும்பி பார்ப்பேன், யாரும் பார்க்க மாட்டான்.
ஸோ அந்த சீசன்ல வந்து நான் என்ன ஒரு விஜயசாந்தியா நினைச்சிட்டு இருக்கேன்.
பாக்குறவங்களுக்கு இவ என்னதான் இருந்தாலும் பொம்பளை மாதிரி தான். நாம காதலிக்கிற ஒருத்தருக்கு மட்டும்தான் நாம தேவதை. நம்ம என்னதான் இந்த சொசைட்டில வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தாலும் ஏய் வாடி செல்லம் அப்படின்னு அவர் இழுக்கிறாரு பாத்தீங்களா?
சரி.
அந்த ஒரு சுகம், அந்த ஒரு பரவசம் வந்து என்னுடைய முழு பெண்மையை வந்து நான் அவர்கிட்ட கொடுக்குற ஒரு அர்த்தமா நாங்க பாக்குறோம்.
ரொம்ப பிரமாதம்.
அவருக்காக நான் எதையும் இழப்பேன். அவர் எனக்கு தாலி கட்ட வேணாம், அவர் அவர் வீட்டுல அப்பா அம்மா கிட்ட போய் இவதான் என் பொண்டாட்டின்னு சொல்ல வேண்டாம். நாலு அறைக்குள்ள என்ன அவர் வந்து மனைவியா ஏத்துக்கிட்ட அப்படிங்கிற ஒரு விஷயம் போதும்.
ஒரு தடவை பஸ்லயோ ட்ரெயின்லயோ பார்த்துட்டு வந்த காதல் மாதிரி இருக்காது. கொஞ்சம் பழக்கத்துல வந்துட்டு அவர் கொடுக்குற அந்த அன்பு, அவர் உண்மையான அன்பா பொய்யான அன்பா ஆராய தோணாது. இவங்களுக்கு அவர் மேல ஒரு பெரிய அஃபெக்ஷன் வந்துரும். அந்த அஃபெக்ஷன் வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், கடவுளே வந்துட்டு அந்த திருநங்கை கிட்ட சொன்னா கூட அவங்க மனசு மாறாது.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அவருக்காக என்ன வேணா செய்ய தோணும், இறக்க கூட தோணும். அதை தாண்டி வந்துட்டு அவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடணும்னு தோணும் திருநங்கைக்கு. ஏன்னா குழந்தை இப்ப நமக்கு பிறக்காது, அது அதுல தெளிவு இருக்கும் திருநங்கைகளுக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க திருநங்கைகள்ட்ட பழகினா ஏமாத்திடுவாங்க. நிச்சயமா அவங்க வந்து திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
அதை வந்துட்டு அந்த நாலு மாளவிகா சொன்ன நாலு செவுத்துக்குள்ள சொல்லுவாங்க, என்ன வந்து உன் குழந்தைய அம்மான்னு சொல்ல சொல்லு. அவர் வந்துட்டு தெரிஞ்ச தெரிஞ்ச ஆன்ட்டிங்கிற மாதிரி அம்மான்னு கூப்பிட சொன்னாரு வச்சுக்கோங்களேன், இவங்க அம்மாவா ஆயிட்டா மாதிரி ஒரு ஃபீல்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
அவர் வந்துட்டு இவங்களுக்கு அந்த குழந்தைய பெத்தா மாதிரி ஒரு ஃபீலோட வாழ்ற திருநங்கைகள் நிறைய பேர்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
நாங்க பெண் உறுப்பை இயற்கையாக நாங்க ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, உருவாக்கப்பட்டவர்களும் அல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு முற்று பெறுற மாதிரியான விஷயங்கள் எதுவும் எங்களுக்கு இல்ல.
அதுக்கு என்னப்பா?
அப்ப நீங்க இதுல கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாத்தீங்கன்னா நாங்க எதை நோக்கி அந்த ஆணை காதலிக்கிறோம்?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
நிச்சயமா வந்து உடல் சார்ந்த விஷயங்களுக்காக அல்ல.
எனக்கு சாய்ந்து கொள்ள ஒரு தோள், உணர்வு ரீதியான ஒரு பகிர்வுக்கான இன்னொரு மனுஷன், ஒரு சோல்மேட் தான் வேணும்.
அதை புரிஞ்சுக்க
இப்ப இவங்க பேசும்போது தான் தெரியுது அவங்களுக்குள்ளேயும் தாய்மை அன்புங்கிற ஒரு உண்மையான விஷயம் இருக்குங்கிறது.
என்ன மனுஷன்?
எனக்கு ஆண்கள் மேல கோவம் வருது.
என்னப்பா சொல்ற?
அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த லவ் வந்து சக்சஸ்ஃபுல்லா போகாதுன்னு தெரிஞ்சும் இவங்க மேல அவங்க ஏன் அட்வான்டேஜ் எடுத்துட்டாங்கன்னு எனக்கு கோவம் வருது.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
அதாவது ஒரு தடவை ரயில்ல போயிட்டு இருக்கும்போது எதிர்க்க ஒரு அப்பா பொண்ணு, அந்த அப்பாவுடைய கோழைத்தனத்தை தான் நான் சிரிச்சேன்.
இல்ல புரியல.
அவர் வந்துட்டு என்னை பார்த்துட்டு, எங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டோம், நாங்க பொண்ணு கண்ணை காமிக்கிறார். அந்த பொண்ணு இல்ல எங்களை தவிர எல்லாத்தையும் பாக்குது.
ஐயோ ஐயோ,
நம்பராதே.
அந்த பொண்ணு வந்துட்டு ஐயா பக்கம் மறுபடியும் என்னப்பா அந்த மறுபடியும் அப்ப வந்துட்டு எனக்கு தர்ம சங்கடம் ஆயிடுச்சு. சரி, அந்த பொண்ணு எவ்வளவு நேரம் அது புரிஞ்சுக்காம, அம்மா உங்க அப்பா என்ன ஒன்பதுன்னு சொல்றாரு, அது உனக்கு புரியலையாமான்ட்டு.
அட பாவி.
அந்த பொண்ணுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிப்போச்சு. அவருக்கு அதோட அவருக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஐயோ ஐயோ.
எனக்கு எனக்கு அந்த கோழைத்தனம், கிண்டல் பண்றது கூட உனக்கு தைரியம் இல்லையே, நீ என்ன கிண்டல் பண்றீங்க, அதுதான் எனக்கு தோணுச்சு.
ஓகே, சமூகத்தை கரெக்டா அடிக்கிறீங்க. எஸ்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன காணாத போயிருக்கும் போது எங்க அம்மா மட்டும் என்ன தேடுறாங்க. நான் எங்க இருப்பேன், நான் எங்க போயிட்டேன்னு தேடுறாங்க.
அம்மா இருக்க வரைக்கும் தான் வந்து லைஃப் லாங். அம்மா இல்லைன்னா வந்துட்டு லைஃபே மாறிடும்.
தேடும் போது அந்த ஏரியால இருக்கக்கூடிய எங்க அண்ணனுக்கு யாருக்கும் தெரியாத ஆட்கள்கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி என் பையன் காணோம்.
சாப்பிட்டியா தூங்கியான்னு அம்மாவை தவிர இந்த உலகத்துல வேற யாரும் கேட்க போறாங்க?
அந்த மாதிரி பசங்களாம் பாம்பே தான் போயிடுவாங்க. இல்ல அவனுக்கு அவ்வளவு தைரியம்லாம் இல்லை, அப்படிலாம் போக மாட்டான். அப்ப மெரினா பீச்ல போய் பாருங்க.
அந்த மாதிரி பசங்க ஈவினிங்ல மெரினா பீச்சுக்கு போவாங்க. அங்க வந்துட்டு தவறான விஷயம்லாம் செய்வாங்க. அங்க போய் தேடுமா பையனை.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
அப்போ எங்க அம்மா மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அந்த அந்த வேதனை எனக்கு இன்னும் கூட என் மனசு தாங்கல. நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, சமுதாயத்துல ஒருத்தர் தான் குடும்பம். அந்த குடும்பத்துல எங்களை ஏத்துக்க பதிமூணு வயசுலயே எங்களுக்கு புறக்கணிப்புக்கு ஆளாயிடும். கல்வி போயிடுது. அந்த கல்வி போயிடுது. நாங்க குடும்பத்தை விட்டு வெளியே வரோம். அதுக்கு காரணம் யாரு? சமுதாயம் தானே. அப்போ ஒரு தாய் இப்படி உண்டிங் பண்ணி அவங்களா ஒரு அசம்ஷன் கொண்டு வந்து சொல்லும் போது அந்த தாய் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். நான் திரும்பி போயிட்டேன், நான் யாருன்றதை நிரூபிச்சுட்டேன். எங்க அம்மாக்கு நிரூபிக்க முடியாத காணா போனமா போன திருநங்கைகள் எவ்வளவு பேர் இருப்பாங்க.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
சமுதாயம் வந்துட்டு எங்களை பத்தி ஒண்ணு புரிஞ்சுக்கணும். எங்க பெத்தவங்களை மனசு கஷ்டப்படுத்துறது எங்களால தாங்கிக்க முடியல கோபி சார்.